வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 25. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர தரிக்கிலானாகி தாண்டிங்கு நினைந்த கருத்தை பிழை பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பெண்ண நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமோ சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தலோரியம் பாவாய். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் மற்றும் ஆயர்குல பெண்கள் சாட்சா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கண்ணனுடைய பிறப்பையும் அவனுடைய வளர்ப்பையும் பற்றி பேசுகிறார்கள். அடுத்த அவனுடைய மாமனாகப்பட்ட கம்சன் கண்ணனை அழிக்க மேற்கொண்ட வஞ்சக செயல்களையும் இந்த பாசுரத்தில் வகைப்படுத்தி காட்டுகின்றார்கள். முன்னைய பாசுரத்தில் வண்டி வடிவில் வந்த அந்த அசுரன் விளாமரம் வடிவில் வந்த அசுரன் முதலானவர்களையெல்லாம் கண்ணனானவன் கொன்றொழித்த திறத்தினை பற்றி நாங்கள் பார்த்தோம். அதற்கு முற்பட்ட பாசுரங்களில் பேய் வடிவில் வந்த பூதனை என்னும் அரக்கியை மாய்த்த திறனையும் நாங்கள் கண்டோம். குவாலய பீடம் என்னும் யானை வடிவில் வந்த அசுரன் பட்ட பாட்டினையும் நாங்கள் கண்டோம். கண்ணனுக்கு தீங்கிழைக்க கம்சன் மேற்கொண்ட முயற்சிகளை எல்லாம் பொடி பொடியாய் உதிர்ந்து போய்விட்டது. கண்ணன் அழிந்தான் என்று ஒப்புக்கு அலறி அடித்துக்கொண்டு பொய்யாக நடித்து அழ வேண்டுமென்று திட்டமிட்டமிருந்த கம்சனுக்கு அடிமேல் அடியானது விழுந்துவிட்டது. அவனுடைய முயற்சிகளையெல்லாம் முனை மழுங்கி போய்விட்டன. அத்தகைய கொடுங்கோலன் வாழும் நாட்டிலே வாழ்ந்த ஆண்களும் பெண்களும் அவனுடைய முறையற்ற செயல்களை தொடர்ச்சியாக கண்டு வயிறு எரிந்து கொண்டு இருந்தார்கள். அவர்களுடைய வயிற்று நெருப்பையெல்லாம் கண்ணனாகப்பட்டவன் வாரி கம்சனுடைய வயிற்றில் போட்டுவிட்டான் என்று ஆயர்குல பெண்கள் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்திலே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் சொன்னார்களாம். சுபமஸ்து ததாஸ்து.